எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. Sai Ram. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாம் வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கை பார்த்து மற்றவங்க ஏக்கப்படக்கூடாது அப்படின்னு. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் என்னென்னா எங்கள் தாத்தா பாட்டி. நான் வந்து எனக்கு தெரிஞ்சது தானே சொல்ல முடியும், சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் தாத்தா வந்து மிலிட்ரிக்கு போயிட்டு, அதாவது எங்கள் வீட்டுக்காரரோட பெரியப்பா மிலிட்ரிக்கு போயிட்டு அவர் பகுதியிலேயே வந்துட்டார் போல். அப்புறம் வந்து ஸ்டேட் பேங்க்கில் வந்து செக்யூரிட்டியாக இருந்தார். அப்போ எங்கள் அவர் தான் அந்த ஏரியாலேயே கொஞ்சம் பெரிய இதில் இருக்கனால, அதாவது கிராமந்தான் இது, படு கிராமம். அப்போ வந்து எங்கள் அவ்வா வந்து சேலையெல்லாம் அடிக்கடி எடுப்பாங்களாமா. அப்போ தாத்தா சொல்வாராம்மா, நீ அதிகமாக சேலை எடுத்து எடுத்து கட்டாத, எதுக்கு தேவைக்கு அதிகமாக எடுக்கிற? அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் க சாப்பாடுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படும் போது உன்னை பார்த்து அவங்க ஏக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அவ்வாவை சேலை வந்து எடுக்க வேண்டாம்னு சொல்லிடுவார், அவங்கெல்லாம் ஏக்கப்படுவாங்கன்றனால. அது ஒன்றாச்சா. அந்த மாதிரியும் நம்ம வாழ்கிற வாழக்கூடாது மற்றவங்க ஏக்கப்படுற மாதிரி. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். நம்ம வாழ்க்கையை நாம் தான் வாழ முடியும், யாருக்காகவும் வாழக்கூடாது. அதாவது தேவையில்லாத ஆடம்பரங்களில் நம்ம மனசை செலுத்தும் போது மற்றவங்க மனசு பாதிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ரோல்டு கோல்டு கவரிங்கில் வந்து எல்லாருமே நகை போட ஆரம்பிச்சிட்டாங்க ஃபங்க்ஷன்னா. அப்போல்லாம் வந்து கோல்டில் தானே போடுவாங்க. அப்போ நான் யோசிப்பேன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, ஒரு ஒரு ஏழை பொண்ணு வீட்டுக்கு, நம்ம சினிமாவில் பெரும்பாலும் அப்படி தானே காட்டுறாங்க. போகும்போது அந்த வீட்டுக்கு போகிற கெஸ்டெல்லாம், அதாவது கல்யாணத்துக்கு போகிற பெரிய அந்த ஊர்க்காரவங்க பெரியவங்க எல்லாம் இருப்பாங்கள, அவங்கெல்லாம் போகும்போது, பெரியவங்கன்னா பெரியவங்க இல்லை, பெரிய தனக்காரர், அதாவது அந்த ஊர்லேயே கொஞ்சம் பணக்காரராக இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரிச்சாக போட்டுட்டு போவாங்க. அப்போ அந்த ஒரு இடத்துல எனக்கு என்ன தோணுன்னா, பொண்ணு தான் அழகாக இருக்கணும், கொஞ்சம் நல் நகை நட்டெல்லாம் போட்டுருக்கணும். அந்த பொண்ணுக்கே போட போடுறதுக்கு இல்லாதப்போ பார்க்க போகிறவங்க எதுக்காக அத்தனை நகையை போட்டுட்டு போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு வயசில் தோணுச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட ஏஜில் தோணுச்சு. இப்போ வந்து வேறு வழியே இல்லை. இந்த ந நவநாகரிக காலத்தில் வந்து எல்லாருமே எல்லாமே போட்டுக்கிறாங்க. அதான் கவரிங்கில் எல்லாமே கிடைக்குதே. அப்போ அந்த மாதிரி வந்து நம்ம வாழ்கிற வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். ஆனால் மற்றவங்கள பாதிக்காதவனாக வாழணும், சரிங்களா? நம்ம வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க ஏக்கப்படாத மாதிரி வாழணும். ஒருத்தவங்களை ட்விஸ்ட் பண்ணி பேசக்கூடாது. என்கிட்ட இருக்குது, என்கிட்ட அது இருக்குது, என்கிட்ட கார் இருக்குது, வீடு இருக்குது, தோட்டம் இருக்குது, தரவு இருக்குது, எங்கள் அப்பா அங்கே வேலை செய்கிறாரு, இங்கே வேலை செய்கிறாரு, எல்லாமே சொல்லக்கூடாது.
நம்மக்கிட்ட என்ன இருக்கோ இருந்துட்டு போகுது, அது பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல, அதோடு நிப்பாட்டிக்கணும். நம்மளோட விவரமாக மற்றவங்களுக்கு விளக்கணும்னு அவசியமே இல்லை. அது ஒரு பெருமை, அதில் பெருமை பேசி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அவங்க இல்லாதவங்கக்கிட்ட போய் அது பெருமை பேசுறதுல நம்ம மக்கள் பக்கா நம்பர் ஒன். ஏன்னா வந்து நான் என் என்னோடய குழந்தைக்கு இது வாங்கினேன், அது வாங்கினேன், இப்படி செஞ்சு தர்றேன், அப்படி செஞ்சு தர்றேன், உனக்கு இருக்குது செஞ்சு தரேன். இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அவங்களுக்கு தகுந்த மாதிரி தானே செஞ்சு தருவாங்க. இதெல்லாம் யோசிக்கணும். நம்ம மற்றவங்ககிட்ட பேசும்போது அவங்க எந்த சூழ்நிலை இருக்காங்கன்னு பேசிக்காக நம்மளுக்கு தெரியும். அப்போ வந்து நம்மளோட பெருமைகளெல்லாம் அவங்ககிட்ட பேசக்கூடாது. ஏன்னா அவங்க ஏக்கப்படுற மாதிரி ஆயிரும். அவங்களுக்கு அந்த ஒரு நிலமை வரும் ஒரு நாளைக்கு. ஆனால் அப்படி ஏக்கப்படுற மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டாவது என்னென்னா, நம்மளை பார்த்தும் அவங்க ஏக்கப்படக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயமா வச்சுக்கணும். நாமளும் மற்றவங்கள பார்த்து ஏக்கப்படக்கூடாது. அந்த மாதிரி வாழ்ந்துக்கணும். நம்ம கிட்ட இல்லாததுனால தான் நம்ம நம்ம அவங்கள பார்த்து ஏக்கப்படுறோம். நம்ம கிட்ட எல்லாமே இருந்தால் நம்ம ஏன் அவங்கள பார்த்து ஏக்கப்பட போகிறோம்? ரெண்டாவது விஷயங்கள் என்னென்னா, ஒருத்தருக்கு இப்போ பணம், பொருள், வீடு, நிலம், வாசல் இல்லைன்னா எப்படியோ ஒன்று சம்பாரிச்சிக்கலான்னு வச்சுக்கோங்க. மீதி அதாவது உடல் உறுப்புக்கள் ஏதாவது ஒன்று, அதாவது அழ சில பேர் அழகாக இருப்பாங்க, சில பேர் கலராக இருப்பாங்க, சில பேர் கலர் கம்மியாக இருப்பாங்க, சில பேருக்கு ஒவ்வொரு குறைபாடு இருக்கும். இப்படி இருக்கிறவங்கெல்லாம் மற்றவங்கள பார்த்து நீங்கள் ஏக்கப்படணும்னு அவசியமே இல்லை. எல்லாமே டாப்பு தான், சரியா? அவ்வளோ சூப்பராக எல்லாமே. நான் சமீபத்தில் கூட ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், எனக்கு அது சரியாக மறந்து போயிடுச்சு, திரும்ப வந்துச்சுன்னா சொல்கிறேன். அவங்க வந்து ஒரு உடல் ஊனமுற்றவங்க தான். அவங்கனால எதுவுமே செய் ஆ முதுகெலும்பு முதுகெலும்பு தண்டுவடம் இருக்குல்ல, அது வந்து பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்க தான். ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க தன்னால் எதுவுமே செய்ய முடியல செய்ய முடியலன்னு நினச்சி தன்னுடைய தன்னுடைய அடிப்படை தேவைகளை கூட மற்றவங்கள சார்ந்திருக்கக்கூடிய ஒரு இதில் இருக்கிறவங்க இன்றைக்கி அந்த முதுகுவட முதுகுத்தண்டு னால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேர்த்துக்கும் வாழ்வளிக்கக்கூடிய வகையில் என்னென்ன இருக்கோ அதுக்கெல்லாம் செய்கிறதுக்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு அதிகாரியாக இருக்காங்க. அதாவது அவங்க ஒரு இது ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லா வழிவகைகளும் அவங்க தேவைகள்லாம் நிறைவேறதுக்கு எல்லா வழிவகைகளும் செய்யக்கூடிய ஒரு அதிகாரத்தில் அவங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் முதுகுத்தண்டுல வந்து மெயினாக ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணுன்னாவே அந்த முதுகுத்தண்டில் ஊசி போட்டாவே அவங்கவுங்களுக்கு பயங்கரமாக வலிக்கும்போது அதுவே பிரச்சனையாக இருந்ததுன்னா அவங்கனால எப்படி இருக்க முடியும்னு பாருங்கள். அப்போ வந்து என்னென்னா, அந்த மாதிரி ஒரு கிரேட்டான இது. அதனால் இப்படி ஊனமுற்றவங்கெல்லாம் இந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்காங்க. நிறைய கதைகள் இந்த மாதிரி கேள்விப்படும்போது ஆச்சரியமாக இருக்கும். நம்மெல்லாம் என்னத்தை சாதிச்சோன்னே தெரியல. தான் நான் கூட பேசிட்டு தான் இருக்கிறேன். அது சில பேர்த்துக்கு வெட்டித்தனமாக தெரியும், சில பேர்த்துக்கு நல்ல விதமாக தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நாலு பேர்த்து பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்ச கருத்தை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணுன்றது தான். நான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில், அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ்புக்கில், அதுக்கப்புறம் வந்து ஷேர் சேட்டில், இதில் எல்லாமே சாயப்போட போஸ்ட்டாக போடுவேன். என்னோடய ஒரே ஒரு மைண்டு பிளஸ்ஸிங் மைண்டு என்னென்னா, தாட் என்னென்னா, சாயப்பா வந்து எங்கெங்கே இருக்காரோ அவரை பூரா நம்ம பார்க்கணும். அவரோட ஆசீர்வாதம் மக்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். சாயப்பாவும் அவங்கள எல்லாத்தையும் பார்க்கணும், அவங்களும் சாயப்பாவை எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்றது தான் என்னோடய மைண்டு ஃபுல்லாக. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். ஏன்னா ஒரு இப்போ என்னோடய டேஸ்ட் இருக்கிற மாதிரியே எல்லோரும் இருக்கிறனால தான் இந்த பத்து பேருனாலும் இருபது பேருனாலும் ஐ ப நூறு பேருனாலும் அந்த ஆடியோவை கேட்குறீங்க, பிடிக்கிறீங்க. அது வந்து இது பண்ணணும். அதனால தான் நான் சொல்கிறேன். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நீங்களும் சொல்லலாம், எனக்கும் சொல்லலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லலாம். ஒன்றும் தப்பே கிடையாது. சரியா? நம்ம வந்து அதிக விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ரெண்டு பேர் பேசினாதான் அதிக விஷயங்கள் தெரியணும். நேற்றுக்கு நான் சொன்னேன்ல, கடவுள் பாதி மிருகம் பாதின்னு, அந்த மாதிரியான ஒரு செம்மையான கேரக்டர் தான் அவர். ஆனால் சூப்பரான கேரக்டரு. அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா வாழ்ந்திருந்தாருன்னா நல்லா இருக்கணும்னு நினச்ச தம்பி முருகானந்தன்னு ஒரு தம்பி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், கவலைப்பட வேண்டாமான்னு. நான் கவலையெல்லாம் படல தம்பி, ஆதங்கம் எனக்கு கொஞ்சம் ஆதங்கம் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். தம்பிங்களெல்லாம் நல்லா மெச்சூர்டாக ஒரு எயித்து நைன்த்து படிக்கிற வரைக்கும் கரெக்டாக இருந்தார். அதுக்கப்புறம் தான் தம்பி மோசமாக போயிடுச்சு. அவருனாலேயே அவர் வந்து கேட்க முடியல. அவரோட உடம்பு வந்து அவரோட கண்ட்ரோல்லையே இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நான் சிறப்பாக வாழ்ந்த அந்த நாளில் நினச்சி தான் சந்தோஷமாக ஒவ்வொரு நாளும் நான் என்னோடய ஸ்டேட்டஸில் போடுவேன். எனக்கு அதில் ஒரு ஒரு சின்ன சந்தோஷம், அவ்வளோதான். ஒரு வலி தம்பிங்களுக்கெல்லாம் பெரிய வலி. தன் தகப்பன் வந்து தன் கண்ணு முன்னாடி உயிர் இழக்கிறதெல்லாம் எவ்வளோ ஒரு பெரிய கொடுமை தெரியுமா? அவங்க அப்பாவோட ரத் அவன் பெரியவனோட கையை பிடிச்சிருக்காரு. ஒரு பக்கம் போட்ட பாட்டில் இருக்கிற ரத்தம்லாம் அப்படியே வந்து ஒரு கவரில் ஃபுல்லாக இருக்குது. எங்களெல்லாம் விட மாட்டேன்ட்டாங்க. என்னை ஒரு செகண்ட் தான் உள்ளே விட்டாங்க, அதுக்கப்புறம் விடலை. அப்படியே வந்துருச்சு. வயித்தெரிச்சலாக இருக்குது. ஒரு அழகான அற்புதமான உடம்பு கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த குடின்ற ஒரு மோசமான ஒரு இதனால அந்த ஒரு அழகான அந்த உடம்பைவே கெடுத்து போடுறாங்க பாருங்கள். முகம் அழகு அப்படியே மாறிடுது. அவ்வளோ சூப்பராக இருப்பார்.
அப்படியே மாறிடுச்சு. வயித்தெரிச்சலாக இருக்கும். ஆனால் புரிய புரியாமையே போயிருச்சு. அந்த ஒரு ஆத்மா வந்து ஆத்மான்னு ஒன்று இருந்திருந்தால் இப்போ நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுருந்துருக்கும்னு நினைக்கிறேன். என்ன செய்கிறது, அவ்வளோதான் வருது. இருந்தாலும் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறேன்னா, நம்மளுக்கு பேரன் பேத்தி எல்லாரும் பல தலைமுறைகள் வந்தாலும் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவன் மட்டும்தான். அதனால தான் நான் நினைப்பேன், ஐயோ அப்போல்லாம் கூட சண்டை போட்டிருக்கக்கூடாதோ அப்படின்னு நினைப்பேன், திட்டியிருக்கக்கூடாதோ, ஒரு வயித்தெரிச்சலில் திட்டுறோன்னு வச்சுக்கோங்க, அதை கூட திட்டியிருக்கக்கூடாதோ அப்படின்லாம் நினச்சிருக்கேன். அதனால் தயவு செய்து யாருக்குமே இருக்கும்போது சண்டை போடும்போது என்னென்ன வார்த்தைகள் வருதுன்னு தெரியாது. ஆனால் போனதுக்கப்புறம்தான் அந்த வார்த்தைகள் சொல்லிட்டோமேன்னு கஷ்டப்படுவோம். நான் அனுபவபூர்வமாக வலிக்க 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 சொல்கிறேன். தயவு செய்து கணவனாகட்டும் மனைவியாகட்டும் இது கேட்குறவங்க எல்லாருமே யாரும் யாரையும் திட்டாதீங்க. பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க, எல்லாமே மாறும். அப்படி மாறலைன்னா அவங்க லைஃப் தானே, அவங்க எப்படியோ வாழ்ந்துட்டு போகிறாங்க. நீங்கள் கடவுள் மேலே நம்பிக்கையை வச்சு முழுமையாக அவங்களுக்காக பிரார்த்தனை செய்வங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க மாறுவாங்க. ஆனால் எந்த சண்டை சச்சரவும் போடக்கூடாது, திட்டக்கூடாது, கேவலமாக பேசக்கூடாது, எதுவுமே படக்கூடாது. சரியா? நான் இன்றைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்ருக்கேன், இல்லையே இல்லையேன்னு. ஆனால் எத்தனை அடித்தாலும் மகராச தெளிஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் இல்லாமல் ஒரு செகண்ட் கூட வீட்டில் இருக்க மாட்டார். காணா காணான்னு ஆளாக பறப்பார். அந்த ஒரு அன்புக்காகவே நான் அவரை விட்டுட்டு போகலான்னு பல நாள் நினச்சிருக்கேன். ஆனால் போகவே முடியல என்னால். என்ன பண்ணுறது, நான் இல்லைன்னா ஒரு செகண்ட் அவர் இல்லாமல் நான் இருந்துட்டேன். ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் பக்கம் இருந்துட்டேன். ஆனால் சத்தியமாக நான் இல்லாமல் அவர் ஒரு செகண்ட் கூட இருக் இருக்க மாட்டார்னு எனக்கு ஆணித்தரமாக தெரியும். ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு அன்பு. என்ன பண்ணுறது, நான் கூட நினச்சேன் அவர் போனதுக்கப்புறமா நம்ம இவ்வளோ தைரியமாக நம்பிக்கையாக இருக்கோமே, யாருக்காக இருக்கிறோன்னு தெரியல. பசங்களுக்காக இருக்கிறதுன்றது ஒரு வேலை, ஒரு விஷயம். ஆனாலும் நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் என்னன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருக்குது. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், கணவனாகட்டும் மனைவியாகட்டும் இருக்கிற அந்த வாழ்க்கையை எப்போ யாருக்கு என்ன ஆகும்னு தெரியாது. சந்தோஷமாக வாழுங்க, அமைதியாக இருங்க, கோவப்படாதீங்க. இதுதான் ஒரு வாழ்க்கைக்கு உன்னதமான இது. ஏன்னா அது இழந்ததுக்கப்புறமா நான் நிறைய அனுபவிச்சங்காட்டி திரும்ப திரும்ப சொல்கிறேன், இருக்கும்போது அருமை தெரியாது, இல்லாதப்போ தான் அருமை தெரியும். அதனால் தயவு செய்து எந்த கோபம் வந்தாலும் காமிக்கவே காமிக்காதீங்க. அமைதியாக போயிருங்க, எல்லாம் மாறிடும், கண்டிப்பாக மாறும். எந்த ஒரு எதிர்பார்ப்பை மட்டும் கொடுக்காம அன்பை மட்டுமே கொடுத்துட்ருங்க. அன்பு எல்லாத்தையும் வென்றுடும். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.